வணக்கம், இது Tamil dialogue two point O. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வர்றவங்கெல்லாம் டபுக்கு டப்பாவை போட்டு பொழந்துட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தீபக் சார் ஒய்ஃபு அவங்க வந்து பொழந்தாங்கல்ல, நீ வந்து டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பா திருப்பிட்ட, அது இல்லாமல் பர்சனலாக அவருடைய கேரக்டரை வந்து அசாசின் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு டப்பாவை வச்சு செஞ்சாங்க. சாரி அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்க முடியாம சாரி மட்டும் கேட்டு அமைதியாக நின்று இருந்த அப்படி டப்பா. இப்போ அடுத்து மஞ்சரி ஃபேமிலியிலேருந்து வந்தாங்க. மஞ்சரி மேம் ஃபேமிலியிலேருந்து வந்து அவங்க அம்மா அவங்களுக்கு கரெக்டாக அந்த வார்த்தையை சொல்ல தெரியலனாலும் சொன்னதே கொஞ்சம் திரும்ப சொன்னாலும் அது ரொம்ப இயல்பு, அவங்க அவ்வளோதானே. ஸோ இயல்பாக இருந்தது, கரெக்டாகவும் பேசினாங்க. இங்கே வந்து யாரோட முரண்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே டப்பா அருணை வந்து சொன்னாங்க. இதில் வந்து அங்கே அந்த வீக் விஜேஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக நெகட்டிவ் ஆச்சு, நாமளும் போட்டு அடித்தோம். ஏன்னா ரொம்ப தப்பாக இருந்தது. இவர் வந்து ரியா அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, அவங்க வந்து இப்படி கையெடுத்து கும்பிடுறாங்க, இது வந்து தப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, மேனரிசமே தப்பு அப்படின்னு சொன்னவர் தான் அந்த டப்பா. ஆனால் மஞ்சரி கிட்ட இதை பண்ணாரு. அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க என்ன வேற ப்ரொஜெக்ஷன்ல பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை இவர் தான் யூஸ் பண்ண அப்படி. ஆனா அந்த சண்டைகள்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் அது பெரிய சண்டையாச்சு. சண்டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை நான் சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா நீங்க எனக்கு என்ன வேணா தண்டனை கொடுங்க, என்ன வேணா பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னா அப்படி. விஜேஎஸ் வந்து இவரை வச்சு செய்வார் அப்படின்னு பார்த்தா அவரும் இந்த டப்பாவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலா விஜேஎஸ் கிடையாது, இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டரு பின்னாடி இருக்கிற அந்த டைரக்டர் பிரவீன் இருக்கார்ல, அவரு பார்த்த வேலை தான் இதெல்லாம். ஏன்னா இந்த டப்பாவை வந்து ரொம்ப க்ளோஸ்ல, அதனால வந்து அதை அப்படியே திருப்பி விட்டாங்க. அது ரொம்ப அப்பட்டமா தெரிஞ்சுது அதுல. ஏன்னா மேனரிசம் தப்பு அப்படின்னு சொன்ன இந்த டப்பா, ரியா பண்ணும்போது தப்புன்னு சொன்ன டப்பா அதை எப்படி மஞ்சரி கிட்ட பண்றாரு? அது இல்லாமல் அந்த ப்ரொஜெக்ஷனுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாரு. இப்போ தீபக் வந்து அங்கே அருணுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக தான் வந்து அந்த ஷேர் மாதிரிலாம் ஏறி தவ்வி அந்த வார்த்தையெல்லாம் தப்பு, அது இப்படி பண்ற ஆக்ஷன் வந்து தப்பு கிடையாது தப்பு கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல, அது தப்பு தான், எல்லாருக்குமே தெரியும் அது மார்க்கிங் அப்படின்னு. வேற யார்கிட்டயாவது அருண் அதை பண்ணாரா? அது அவருடைய இயல்பு என்ன, வேற யார்கிட்டயாவது பண்ணிருக்கணும்ல, ஏன் பண்ணல? ஏன் மஞ்சரினா மட்டும் வருது? ஏன்னா மஞ்சரியை பத்தின இவருடைய தாட் என்னவா இருக்கு, சிக்கனா வச்சு செஞ்சிருவேன், உரிச்சு விட்டுருவேன், அப்ப அங்க மட்டும் தானே வருது, அது மார்க்கிங் தான் அது. ஆனா விஜேஎஸ் எப்படி அதை ஹேண்டில் பண்ணாரு? அப்ப இங்க வந்து அருண் தப்பில்லாட்டி அப்படின்னா அருணும் தப்பில்லை நானும் தப்பில்லை அப்படின்றாங்க. இல்ல அருண் தப்பில்லாட்டி ரெண்டு பேருமே தப்பு அப்படின்றாங்க. இல்லம்மா அருண் தப்பில்லாட்டி அருண் கரெக்டு நான் தப்பு அப்படின்னாங்க பாருங்க. ஏன்னா அவங்க இருக்கிற எல்லா காம்பினேஷனும் போட்டு பாக்குறாங்க. ஐடி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்கல்ல, ஒரு ஒரு காம்பினேஷனா சொல்றாங்க. ஆஹ் அப்ப நீங்க தப்பு, புரிஞ்சிருச்சு இல்ல உங்களுக்கு, உட்காருங்க அப்படின்ட்டு இருக்காரு விஜேஎஸ். ரொம்ப தப்பா இருந்தது அதை ஹேண்டில் பண்ண விதமே. ஃபுல்லா முட்டு கொடுக்குறதா தான் பண்ணியிருந்தாங்க. அப்படி முட்டு கொடுக்கும் போதெல்லாம் அமைதியா இருந்த அர்ச்சனாக்கா அடுத்து வந்து டப்பா பண்ணதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணும்போது அவங்க முட்டு கொடுக்க வந்தாங்கல்ல. ஏன்னா ஒரு ஒரு வாரமும் முட்டு கொடுத்துட்டு இருக்க முடியாது இந்த டப்பாக்கு.
அதனாலதான் பார்த்தீங்கன்னா அடுத்து தொடர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு விஜேஎஸ். இப்போ அம்மா வந்து அதான் சொல்றாங்க, ப்ரொஜெக்ட்டுங்கிற வார்த்தையை நீங்க தான்ப்பா சொன்னீங்க, நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை பெருசாகுது, அதுக்கப்புறம் தீபக் வராரு, அப்படி சொல்றது தப்பு இல்லைங்கிறாரு, நீங்க அந்த வார்த்தையை சொல்லிட்டு என் பொண்ணை போட்டு இந்த பாடுபடுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, மஞ்சரியும் ப்ரொஜெக்ட்டுங்கிற வார்த்தையை அவர் தானே சொன்னாரு அம்மா இல்லை அப்படின்னா இவர் முழிக்கிறாரு திரு திருன்னு. அங்க எல்லாருமே இவருக்கு முட்டு கொடுக்கணும் முழிக்கிறாங்க, அப்படியா இவரு தான் சொன்னாரா அப்படின்னு. எல்லாத்தையும் இப்படி தானே இவரு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல அப்படின்னுவாரு. ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல என்ன வேணா சொல்றியா நீ, இதுல வந்து நான் வீடா பாக்குறேன், நான் வீடா பார்த்ததுனாலதான் ரெஸ்பான்சிபிலிட்டியா பாக்குறேன்னு உருட்டு வேற. இப்ப ரெண்டு பேரும் வந்து போட்டு பொழந்துருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் வந்து பொழக்கணும். இவங்களே இந்த அடி அடிக்கிறாங்கன்னா நியாயமா பார்த்தா முத்துக்குமரன் வீட்டுல இருந்து அம்மா வருவாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து பொழக்கணும். டபுக்கு டப்பான்னு பேரை வைக்கிற நீ தான்டா டப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க, மேலோட்டமா சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இந்த நேரம் இறங்கியிருக்கோம் இந்த டப்பாவுடைய பிஆர் கும்பல். இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் எல்லாம் பாருங்க அருண் எவ்வளோ இன்னசென்ட் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்டஸ்டன்ட்டை தப்பா காட்டுறது இல்லாம விஜேஎஸ்ஏ தப்பா எப்படி பண்றாரு பாருங்க. நீங்க வந்து சொம்பு தூக்கி அவார்டு யாருக்கு கொடுப்பேன்னு கேட்டா நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் சார், அந்த மாதிரி யாரும் இல்லை சார் எங்க டீம்ல இருந்து உருட்டும் போது, அப்ப நீயே வச்சுக்கோ உட்காரு அப்படின்னாரு. அதுக்கு பாத்தீங்கன்னா இவர் மூஞ்சி சுருங்கி இருக்கும், என் ஹோஸ்டே வந்து அடிக்கிறாரு பாருங்க பாவம் அருண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாங்கல்ல அப்பவே. இப்ப இத போறவங்க எல்லாம் அடிச்சாங்கன்னா பாருங்க எல்லாரும் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கியிருப்பாங்க. நேரம் கமெண்ட் செக்ஷன்ல வரும், வீடியோ எடிட் கூட வரும் அப்படின்னு நினைக்கிறேன் ட்விட்டர்ல எல்லாம். நீங்க என்னதான் அழுது புரண்டாலும் கத்தி கதறினாலும் எக்ஸ்போஸ்டு இல்லை. இப்ப டப்பாக்கு தோணும் வர்றவங்க எல்லாம் அப்படி சொல்லும் போது, அப்ப நான் இந்த சீசனுடைய ஹீரோ இல்லையா, அவன் தான் ஹீரோவா அப்படின்னு சொல்லிட்டு தோண வாய்ப்பு இருக்கு. செம்ம காமெடியா இருக்கும் அதெல்லாம் பாக்குறதுக்கு. அது இல்லாம இந்த இவர் சைட்ல இருந்து வர்றவங்க என்ன சொல்றாங்கன்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவங்களும் அப்படித்தானே பண்ணுவாங்க. இப்ப முத்துக்குமரன் வந்து ஒரு இடத்துல கரெக்டா சொன்னா அப்படி இந்த டப்பா என்ன பண்ணுவார், அடுத்து ஓரமா உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பார்ல, அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது போன வாரம் தான் விஜேஎஸ் வந்து சொன்னாரு, அதாவது இப்போ அருண் நீங்க வந்து அந்த வீடியோ மேட்டர் கூட சொல்லியிருக்கிறாரு, அர்ச்சனா போட்ட வீடியோ பத்தி அதை எடிட் பண்ணிட்டாங்க போல இருக்கு, வரல எபிசோட்ல. சொன்னாரு மூஞ்சி வந்து சின்னதா வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்க டவுன் எல்லாம் ஆக தேவையில்லை, உங்க பிளே நல்லா இருக்கு, இந்த ரூட்டை மட்டும் மாத்திங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா அதுக்கு முந்தின வாரம் அடிச்சதுக்கு இவர் அப்படியே ஒரு மாதிரி டவுன் ஆன மாதிரி ஒரு லுக்கு கொடுத்துருந்தார்ல. ஸோ இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த லுக்கை தான் கொடுத்துட்டு இருக்காரு. முத்துக்குமரன் அங்க சொல்றாரு, தீபக் அண்ணா ஃபேமிலியிலிருந்து வந்து சொல்றாங்கல்ல, அது வந்து அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்க வந்து பொதுஜனம் கிடையாது. இப்ப என் வீட்டுல இருந்து வராங்க அப்படின்னா, என் அம்மா வராங்கன்னா நான் தப்பு பண்ணியிருந்தாலும் விஷால் நீ அப்படி பேசிருக்கக்கூடாது என் பையனை பத்தி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் அவங்களுக்கு புள்ள, நம்ம வந்து அதை அப்படிதான் பார்க்கணும். கண்டஸ்டன்ட்டுடைய ஃபேமிலியிலிருந்து அவங்க பர்ஸ்பெக்டிவ் வேற தான் இருக்கும், நம்ம அப்படிதான் பார்க்கணும். இதை நம்ம சீரியஸ் எல்லாம் எடுத்துக்க கூடாது, இது பொதுமக்களின் கருத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு டப்பாவும் தலையாடிட்டு இருக்காரு. எஸ், அந்த மாதிரி கருத்து தான் அங்க தேவை. உள்ள இருக்கவங்க அதை சீரியஸா எடுத்துக்கணும் அப்படின்னு கிடையாது, அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கலாம். அதே நேரத்துல அப்பட்டமா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரிஞ்சுட்டு, இவங்களுக்கே தெரியும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, அதுக்கு வந்து முட்டு கொடுக்க முடியாது. ஆனா இந்த முறை பிக் பாஸே பாத்தீங்கன்னா சொல்லி அனுப்புறாரு போல இருக்கு, உங்களுக்கு எந்தெல்லாம் பிரச்சனையா இருக்கு அதெல்லாம் கேட்டுருங்க அங்கேயேவே அப்படின்னு சொல்லிட்டு. இது அப்பதானே சம்பவம் சிறப்பா இருக்கும். இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா இப்ப மஞ்சரி அவங்களுடைய தங்கச்சி வந்து கேக்குறாங்க, அன்ஷிதா பத்தி சொல்லும்போது சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த பொம்மை டாஸ்க்ல வந்து அந்த பொம்மையே அந்த பாடுபடுத்துறீங்க, இந்த பேர் இருக்கிறதுனாலயா, அது பொம்மை தானே, அது மஞ்சரிங்கிற பேர் இருக்கிறதுனால அப்படி பண்ணீங்களே, அதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப தப்பா இருந்தது. நீங்க வெளியில பேசும்போதும் அவங்க கேமா தான் பாக்குறா, நீங்க கேமுக்கு அப்புறம் மத்தவங்ககிட்ட பேசும்போதும் ரொம்ப அந்த வன்மம் வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிதானே இருக்கு. இங்க அன்பு எங்க இருக்கு? வன்மம் தான் இருக்குது. அன்பு அன்பு கேங் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாமே வன்ம கேங் தான் பிக் பாஸை பொறுத்தவரை. இதுக்கு முன்னாடியும் சரி, இப்ப இருக்கிறவங்களும் சரி, இவங்க அன்பு கேங் டூ பாயிண்ட் ஃபோர் தானே. ஸோ அதான் வன்மம் ஹெவியா இருக்குது. நாமினேஷன்ல கூட நேற்று பார்த்தோம்ல. இப்போ இதுக்கெல்லாம் வந்து அன்ஷிதா ஃபேமிலியிலேருந்து வந்து முட்டு கொடுக்கக்கூடாது. கொடுத்தாங்கன்னா இன்னும் ஹெவியாகும், சொரிஞ்சு விட்ட மாதிரி ஆயிடும். அப்புறம் நெகட்டிவிட்டி ஃபுல்லாக ஹெவியாக திரும்பும் அந்த பக்கம். தப்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியும், அதெல்லாம் கேட்டுக்கணும். நாங்களும் எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிறோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. பட் முத்துக்குமரன் சொன்னது வந்து அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு உள்ள தேவைப்படுற ஒரு அட்வைஸ், அது நல்லா தான் இருக்குது. இப்போ அருணும் வந்து முத்துக்குமரனுக்கு அட்வைஸ் பண்ணுறது, இங்கே முத்துக்குமரன் போய் அங்கே பண்ணுறது, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இருக்கும். இதையும் சிம்பத்தியாக கிரியேட் பண்ண ட்ரை பண்ணாருன்னா அதையும் சம்பவம் பண்ணுவோம். இன்னும் நிறைய பேர் வந்து அடிக்க வேண்டி இருக்கு இந்த மாதிரி. இன்னைக்கு பொறுத்தவரை promo எல்லாம் பயங்கர எமோஷ்னலாக இருக்குல்ல. அங்கே ஃபஸ்ட்டு தீபக் சார் அவங்க வீட்டிலேருந்து, அப்புறம் மஞ்சரி மேம், அப்புறம் விஷால் சார், இவங்க மூணு பேர் promo வில் வந்திருக்காங்க. நாலாவது promo கூட வரும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரயான் வீட்டிலேருந்தும் வராங்க. ஸோ இன்னைக்கு இந்த நாலு பேர் தான், நாலு ஃபேமிலி தான். ஸோ பார்ப்போம் அவங்க வந்து என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.